எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஒரு எழுதுகோல் பேனா பேனா வச்சு ஒரு சின்ன ஒரு உவமை. இந்த பேனா எழுதலை அப்படின்னா இது வந்து உதவாத பேனா. சரி, இந்த பேனா இருக்குது, ஏன் உதவலை? உள்ள மை இல்லை, இங்கு இல்லை, திரவம் இல்லை, அப்போ எழுதாது. சரி, திரவம் இருக்குது, எழுதுமா? அப்பயும் எழுதாது. ஏன்னா முள் இல்லை. முள் இருந்து மை இருந்து அப்போ தான் எழுதும். ஸோ மனுஷனும் அதே மாதிரி தான். மனுஷனாக பிறந்துட்டோம். நாம் வந்து என்ன பண்ணோம், நிறைய படிச்சிட்டோம், எம்எஸ்சி முடிச்சிட்டோம், பிஹெச்டி முடிச்சிட்டோம், நாலஞ்சு எம்எஸ்சி இருக்குது, மூணு எம்ஏ இருக்குது, நாலு பிஎஸ்சி இருக்குது, இல்லை வந்து பிஏ இருக்குது, என்னென்னமோ இருக்குது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது பெரிய ஒரு சமுதாயத்துக்கு பயன் தர்ற மாதிரியோ நாட்டின் வளர்ச்சிக்கு பயன் தர்ற மாதிரியோ இருக்குதுன்னு பார்த்தா இல்லை. காரணம் அப்படின்னா இவங்களுக்குள்ள ஒரு தனித்திறமையை இவங்க எடுக்க மாட்டாங்க. அந்த பேனாவுக்குள்ளே எப்படி வந்து திரவம் இருக்குதோ அதே மாதிரி அந்த திரவம் என்ற அந்த திறமையை இவங்க வெளியே கொண்டு வரும்போது தான், அது அந்த திறமை வெளிப்படும் போது தான் மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பார்த்தோம், வாழ்க்கை வாழ்க்கை இருக்குது. நோட் புஸ்தகம் வந்து ஒரு வாழ்க்கையை நம்ம எடுத்துக்குவோம். இந்த முள் வந்து அந்த திறமை திரவம் அந்த முள் வழியாக வாழ்க்கையில் வந்து அது இறங்கும்போது தான் அவங்களுடைய ஆற்றல் வெளிப்படுது. நீங்கள் எவ்வளோதான் படிச்சிருந்தாலும் இன்றைக்கி நிறைய பேருக்கு என்ன ஆற்றல் இருக்குதுன்னு தெரியல. நிறைய படிச்சிருக்காங்க, ஆனால் ரெண்டு பிஹெச்டி வச்சுக்கிறாங்க, ரெண்டு எம்ஏ வச்சுக்கிறாங்க, மூணு எம்எஸ்சி வச்சுக்கிறாங்க, எம்ஃபில் படிச்சுக்கிறாங்க, இந்த டிப்ளமோன்றாங்க, அந்த நாட்டில் படிச்சுன்றாங்க, இந்த ட்ரைனிங் பண்ணுறாங்க. நம்ம நாட்டுக்கு என்னடா செஞ்ச, புதுசாக என்னடா கண்டுபிடிச்ச அப்படின்னா எதுவுமே இல்லை. படிச்சிருக்கிறாங்க, எழுதிருக்கிறாங்க. ஸோ இந்த உங்களுடைய தனித்திறமை வெளிப்படும் போது தான் அது மக்களுக்கும் மற்றவர்களுக்கும் மிக பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய தனித்திறமையை கண்டுபிடித்து அதற்கு பளபளப்பு பாலிஷ் ஏற்றுவதும் அதை பல பல என்று பெருக்குவதும் உங்கள் கையில் தான் உள்ளது. அதனால் நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் உங்களுடைய தனித்திறமை என்ன, உங்களுடைய இயற்கை குணம் என்ன, இயற்கை சுவாபம் என்ன, உங்களுக்குள்ளே என்ன புதைஞ்சிருக்குதுன்றதை கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சு அதுக்கு நீங்கள் மெருகேற்றி அதை பன்மடங்கு பெருக்கி அதை நீங்கள் செயல்படுத்தும் போது தான் உங்கள் முழு திறமை, யூனிக்னஸ், அந்த ஆற்றல் வெளிப்படும். அது வெளியே வரும்போது தான் நீங்கள் இருக்கிற ஊர், உங்கள் சமுதாயம், உங்கள் நாடு, உலக மக்கள் எல்லாருக்கும் அது பயன் தரும், பயன் பெறும். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். ஸ்ரீனிவாசன்.